சூழிதான் மாண்டு மடிந்தவன் மையானம் கொண்டு வந்து எட்டி எறிவனே வீரமன்ன மேலபோ பரத்தி எறிவனே பச்சமன்ன மேலபோ ஏழு தமறு போட்டு தமறு ஊதுவான் சந்தனகட்டை சந்தனகட்டை சவமிருந்து
சந்தனகட்டை
பூவர சிங்கத்தை இருந்து மண்டையிலக்கி புடி மானமட்டும் புயலை கொண்டை இலகி புடி கொழுந்து விட்டு எறிகிறான். உள்ளாங்குழந்தறி நெஞ்சறிய பாலறி நெஞ்சாங்குழந்தறி சவவாடைகள் சுடலைக்கு அடிக்கு வேணும். சவவாடை அடிக்கும் போது சவாறு வாடை
அடிக்கும் போது வாடை போது
பிணவாடை அடிக்குவேன்.
அடிக்குதையா
பிச்சிப்பூ வாடை
வாடையாயே
மாயாண்டி சுடலையா மகளை போல இருந்த மாயன் மகளை போல இருந்த மகளை போல இழந்தறித்தாயே.
உடலையா
கோரி நல்ல கையிலெடுத்து கொடுங்கையோடு சேத்தனைத்தான் மாரோடு மாரணைக்கு மாரணைக்கு அதுக்கு பச்சை நல்ல நரம்போடியா ஏ மாரணைக்கு அதுக்கு பச்சை நல்ல நரம்போடிய பாலமும் திறந்திடுமா பாலூட்டி சீராட்டிய மூணு அன்னைக்கு தொட்டில் உண்டு செய்திய லாலாட்டி லாலாட்டிய ஏ லாலாட்டிய.
மாணிக்க தொட்டிலே தான் கிடத்திய
ஓராட்டி, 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 மாணிக்க
ஐயா மாணிக்க தொட்டிலே மூன்று குழந்தைகளையும் கிடத்தினார் அல்லவா?
கிடைக்கிறார், கிடைக்கிறார் அல்லவா?
ராராட்டினார் ஓராட்டினார் ஒரு சாமம் பாராட்டி
பாராட்டி பாராட்டி
மூன்று குழந்தைகளை எப்படி வளர்த்து கொண்டிருக்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி வளர்த்து கொண்டிருக்கிறார்?
யாவர் வளர்த்தி பொழுதொரு வண்ணம்.
வண்ணம் வண்ணமுமாகவே
அப்படி வளர்த்து வரக்கூடிய மூன்று பிள்ளைகளுக்கு என்னையா பேர் கொடுக்கிறார் தெரியுமா?
என்ன பெயர் கொடுக்கிறார் ஐயா?
மணி விளக்கிறது மாய ரூபத்தில் பிறந்ததினாலே பெண்ணாக உயிர்த்தினால் பேச்சு என்று ஒரு பேரும்,
பிறந்தையாலும் ஐயா ஒரு
பேச்சு என்று ஒரு பேரும் சுடலில் பிறந்ததினால் நல்ல சுடரில் பிறந்தவாளே மாயாண்டி சுடலை என்று முண்டம்பாறை திரண்டவினால் நல்ல திரண்டவினால் சத்துராவி
ஒரு ஆமா,
மாயாண்டி சுடலையும் முண்டன் பேச்சியம்மாள் என்று பேர் நாமத்தை சூட்டினாள்.
சூட்டினார் சூட்டினார்.
தங்க மாணிக்க தொட்டிலையும் உண்டு குழந்தைகளையும் கிடத்தினாள் அல்லவா? அந்த குழந்தை இப்படிதான் இருக்கும்.
இப்படிதான் நம்ம இருக்கும்.
நீர் மன்னன் இல்லாத நீ பிறந்து
நீ
அவை
ஆழ்வாயடி
அந்த
ஓ ராஜு கேட்டு
ஆதிசக்தியான பார்வதிய
ஓ
ஆண்டவனாகிய சிவபெருமான் கேட்கிறான் அல்லவா?
ஆமா,
ஆண்டவா, இப்படியாக நான் அழிந்து விளக்கணுமா, எங்கெல்லாம் பிறக்க வேண்டும் என்று கேட்கல்.
கேட்க கேட்க
முதலாவது பிறவியாக அத்திபுர நாட்டிலே மதுரதற்கராஜனுக்கு பிள்ளையாக பிறந்து, உன்னால் தர்க்கன் கோட்டை அழிய வேண்டும்.
பிள்ளையாகவே பிறந்து ஆமா, அழிய வேண்டும், அழிய வேண்டும்.
இரண்டாவது பிறவியாகி மூர்த்தி தில்லைவன காட்டிலே மூவாரோடு களத்திலே நீ பேச்சியாக பிறந்து பிணமும் சோறும் திம்பாயடி.
ஆமா, ஆமா. களமதிலே திம்பாய், திம்பாயடி.
மூன்றாவது பிறவி எங்க பிறக்கணும் தெரியுமா?
எங்கே, எங்கே பிறக்க வேண்டும்?
கலியுகம் நிமிர்ந்து கொண்டிருப்பதினால் கலியுகத்தை அடக்குவதற்கு காளியாக பிறக்க வேண்டும் என்று சொல்ல,
என்பதாகவே சொல்ல.
அந்த வார்த்தை காதிலே கேட்டு, என் ஆண்டவா சிவபெருமானே, நீ படியளந்த கையாலேயே,
ஆமா, ஆமையா. கையினாலே,
கையாலேயே, பாரவரம் எனக்கு வேணும்.
கையினாலே, கையினாலே,
கையாலேயே,
வேண்டும் ஐயா.
எனக்கு மாடியை விளையாடைய, விளையாடைய, உனக்கு மகளை வரம் எனக்கு
எனக்கு மடிபோல் வேண்டும் ஐயா.
வேணும். எனக்கு தொட்டிலிட்டு உனக்கு எனக்கு வேணும். மன்னனெல்லாம் அடிக்குலே, மன்னனெல்லாம் அடிக்குலே, மகாதேவ எனக்கு வேணும். ஈசனிடம் கேட்கும் போது அந்த வார்த்தை காதில் பாடியம்மா பார்வதி, குழந்தை வரம் வேணுமா? மன்னனெல்லாம் அடிக்குலே, கணவன் எல்லாம் கைகுலே. மன்னன் இல்லாத மடிக்குழந்தையும்
ஆமா.
நாடு எல்லாம்
நாடு நல்ல திரைவாரிய
திரைவாரிய
நாடு எல்லாம் படியளக்காயே.
மாயாண்டி சூடலையா, மாயாண்டி சூடலையா, கூடாரி முடனோடு மாயாண்டி பேச்சியோடு சுடலையோடு மாயாண்டி பேச்சியோடு கல்லும சுடலையோடு ஏழு வேலையுமாய் ஏ அரிக்கு வேலை மாயாண்டி சுடலையானே ஆயாண்டி போடுவானே ஏழு வேலையாச்சு ஆதாரி போட்டு ஆண்டவன் சுடலையானே பச்சை அரிசி ஊட்டி கல்லுக்கு சுண்டலிட்டு கொண்டு வந்து செல்லடம்மா உல்லாச
சுடலைதானே போடுவானா வேலையாச்சி போட்டு கொண்டு சுடலைதானே அரிசி ஊட்டி சுண்டலிட்டா சல்லடமா நல்லழகா சுடலைதானே ராசாரி மாயாண்டி ஒரு கையிலே ஒரு கையிலே வல்லையம்மா
மாயன் சூடலையானே ஏழு ராசாலி ஏழு கட்டு மாயாண்டி ஆடு கொண்டு ஒரு கையிலே அடிக்கடி ஒரு கையிலே அந்திமணி வெள்ளையம்மா வெள்ளையம்மா வாழ்க்கத்திய கடியோடு மாயவ சூடலையானே பொல்லாத மாயாண்டி மாயாண்டி பேச்சியோடு மலைமணி சூடலையோடு தம்பியான முண்ட சுவாமி அண்ணன் தம்பியுமா யாரும் அடி போடுவான் வேலை நல்ல வேலையுமாய வேலையாச்சியா உனக்கு வேளாணும்
வாகத்தியா தலையோடு சுடலைதானே மாயாண்டி ஏரோடு சுடலையோடு உங்க சுவாமி அன்னையுமா ஓடுவானா வேலையுமா வேலையாச்சி வேலை வேலையாச்சி விளையாடும் இருவேலையே ஆ
மணிக்கு பிறந்த மகையா ஐயா பிறந்தவில்லையா ஏ மாயாண்டி சுடலையா
பிறந்த மகனே பிறக்கவில்லையா மணிவிலகி பிறக்கவில்லையா
பிறந்தவில்லையா
மாயாண்டி சுடலை ஐயா
சொல்லடமாயா ஏ சொல்லடமாயா அழகு கையறுவா வல்லையம்மாயா
சல்லடமா ஏ சல்லடமா சாமி வச்சு சல்லடமா படுதல
சொல்லடமாயா
கையல்வா வல்லயமா
வல்ல வல்லையம்மா வாழ்க தீயாயா ஏ வாழ்க தீயாயா அவ வாழ்க பங்குவான் படியோடியா
வாக்கத்தியா வாக்கத்தியா வல்லயமா வாக்கத்தியா
வாழ்க தீயாயா
வாய்த்த பங்கம் தடியோடு
சுடலையுடைய வகைபாடு தனங்கை அருளருவா மாயாண்டி பிறவி
கைவாடு புகழ்பாட
மகாதேவ அருள் தரும் சிவசுடலை மாயாண்டி பொல்லாத சுடலைதானே புகழ்பெரிய மாயவன்
அருள் தருவா மாயாண்டி சுடலைதானே மாயவனா
சுடலையுடன்
கதைபாட பாட
எல்லை கதைவான் ஆதி சுந்தரனே அருள்.
சுடலையோட கதைபாட கதைபாட அது என்ன அற்புரிவாயே.
அந்த கைலாசமலையிலும் கைலாசமலையதிலும் ஆண்டவனர் சிவபெருமான் பூலோக சீமையிலும் ஈயரும்பு யானை மோதல் 84 லட்சம் சிவங்கையும் ஆண்டவன் படைத்தாரும் படைத்தவர் சிவங்கேரம்.
மாமலையே உலகிலே சிவபெருமா சீமையில யானை முதல படைத்தானே சிவனுக்கு.
Hello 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 hello.
அடியே மாவுசிக்கு, அடே அப்பா, உங்க வீட்டு பின்புறத்திலே 90 10 சென்ற துவண்ட கிழவன், 410 சென்ற நரைத்த கிழவன், தோலு நரம்புமாக தொங்கு தொங்குன்னு இருமிக்கொண்டு
ஆமாடி. ஏப்பா அந்த மனுஷன் என்ன ஆட்டு ஆட்டு
1000 முழ கம்பத்தின் மீதிருந்து பாம்பு விளையாட்டு காட்டுவதை பார்த்தால் என்ன அற்புதமாக இருக்கிறது
ஏப்பா பாவி மனுஷன் அவ்வளவு உயரத்துல இருந்து என்ன ஆட்டு ஆட்டுறாயே.
என்று சொன்னவுடனே மாவுசிக்கு அடியே நானும் பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசையாக இருக்கிறதடி.
அப்படியா?
மாவுசிக்கு பத்தடுக்கு மாடி என்று பார்க்கலாம்.
வாடி மேல போவோம்.
மாவுசிக்கு அழைத்துக் கொண்டு பத்தடுக்கு மாடிக்கு வருகிறார்கள்.
சரி,
இங்கு பாம்பு விளையாட்டை பார்க்கும் போது மாவுசிக்கு மூக்கில் அணிந்திருக்கக்கூடிய வைரக்கல் ஒளிவானது மாயாண்டியுடைய முகத்திலே பட்டது.
ஒளிவானது. சரி,
பார்த்தார் மாயாண்டி, ஆகா, திரவியத்தை களவு செய்த கள்வனை கண்டுவிட்டேன், இவர்தான் புலையின் மகள் மாவுசிக்கியா?
பார்த்து விட்டோம்.
உடனே 1000 முழ கம்பத்தை விட்டு கீழே இறங்கினார்.
இறங்கினார்.
பண்டார கிழவனை போல் வடிவம் எடுத்து மாவுசிக்கிடத்திலே அரண்மனையில் வந்து பிச்சை கேட்டார்.
ஆமா,
மாவுசைக்கு முன்வாசலுக்கு வந்தா பின்வாசலுக்கு வர்றார், பின்வாசலுக்கு வந்தா முன்வாசலுக்கு வர்றார்.
பேத்தி பிச்சை.
முன்னும் பின்னுமாக மாவுசைக்கு பெண்ணை அலைய வைத்து பார்த்தார் மாயாண்டி.
பாப்பா பிச்சை.
பார்த்தாள் மாவுசைக்கு. ஏ கிழட்டு பண்டாரம், பிச்சை வாங்க வந்தவன் பிச்சை வாங்கிவிட்டு பேசாமல் போக வேண்டியதானே, என்னை முன்னும் பின்னும் அலைய வைத்து பார்க்கிறாயே.
நானும் தெரியுது.
பேத்தி மாவுசைக்கு, என்ன அவ்வளவு லேசா நினைச்சிட்டியா?
இல்ல வந்து சரி வாங்கிட்டு போக முடியாது, நானும் தெரியுது.
பிச்சைக்கு நான் வரலையடி, பெண் கேட்டு வந்தேன். பிச்சைக்கு நான் வரலையடி, பெண் கேட்டு வந்தேன்.